ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கோபக்காரனுக்குத் தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே.
கோபமுள்ள மனுஷர்களை நாம் தோழர்களாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உக்கிர கோபமுள்ள மனுஷனோட எந்த தொடர்பும் நாம் வைத்திருக்க கூடாது. இதுதான் இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனை. நாம் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மனுஷர்களோடு பழகுகிறோம். அநேகர் நமக்கு நண்பர்களாயிருக்கின்றார்கள், உற்ற சிநேகிதர்களாய் இருக்கின்றார்கள். சிலர் அமைதியான சுபாவம் உள்ளவர்களாய் இருப்பார்கள், சிலர் பொறுமை உள்ளவர்களாக இருப்பார்கள், சிலரோ மிகுந்த கோபம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். கர்த்தருடைய ஆலோசனையை பாருங்கள். நீ கோபக்காரனுக்கு தோழனாக இருக்காதே. முற்கோபமுள்ள மனுஷனை ஒருபோதும் நாம் நண்பர்களாக வைத்திருக்க கூடாது. அவர்களை பகைக்க வேண்டும், விட்டு விலக வேண்டும் என்பது இதன் பொருள் அல்ல. அவர்களோடு அன்பு பாராட்டலாம், ஆனால் ஒரு நல்ல தோழன் என்கிற ஸ்தானத்திலே அவர்களை ஒருபோதும் வைக்க வேண்டாம். உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கோபத்தினுடைய அடுத்த உயர்ந்த நிலைதான் உக்கிரம் என்று சொல்லக்கூடியது. அப்படிப்பட்டவர்களோடு எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு நாம் போகக்கூடாது. மற்றொரு விதத்திலே இதை சொல்லுவோமானால், நீ எந்த காரியத்திற்கு போனாலும் உன்னோடு கூட கோபக்காரர்களை அழைத்து செல்லாதே என்பதுதான் இதன் பொருளாக இருக்கின்றது. ஆகவே கோபம் உள்ளவர்களை நண்பர்களாகவும் வைத்திருக்க வேண்டாம். உக்கிர கோபம் உள்ளவர்களை நாம் செல்லுகின்ற இடங்களில் உடன் அழைத்து செல்லவும் வேண்டாம். ஒருவேளை நாம் அப்படி செய்வோமானால் என்ன நடக்கும் என்பதையும் அடுத்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். அப்படி கோபக்காரனை நீ நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அவனுடைய கோப சுபாவங்களை நீயும் கற்றுக்கொள்ளுவாய். அதை பார்த்தும் கேட்டும் இருக்கின்ற உனக்கு ஒரு இக்கட்டான சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதே கோபங்கள், அதே செயல்பாடுகள் உன்னிலிருந்தும் வெளிப்படும் என்பதுதான் அதன் பொருள். அதோடு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். அப்படி என்றால் உனக்கு மிகப்பெரிய தீங்கு வந்து சேரும் என்பதுதான். அப்படி செய்தால் அவர்களுடைய கோப சுபாவங்களை நாமும் கற்றுக்கொள்வோம், நம்முடைய ஆத்துமாவுக்கு தீங்கு வந்துவிடும். ஆகவே இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருப்போம். தேவ பயம் உள்ளவர்களை நண்பர்களாக சேர்த்து கொள்ளுவோம், அவர்களோடு வழி நடப்போம், சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் யாரோடு பழக வேண்டும், யாரோடு நட்புறவு கொள்ள வேண்டும், வழி நடக்கும்போது யாரை அழைத்து செல்ல வேண்டும் என்று எங்களோடு நீர் திட்டமாக பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாரும். தவறான வழிகளை கற்றுக்கொண்டு எங்கள் ஆத்துமாவுக்கு தீங்குண்டாக்காதபடி எச்சரிக்கையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.